கார்த்திக் தீபா சீரியலில் அடுத்து கதைக்களம் எப்படி கொண்டு போகலான்னு பார்க்கலாம் வாங்க. கார்த்திக் வந்து போட்டில் வந்து வேகமாக போயிட்டுருக்காங்க. மூணு பேரும் போட்டியில் வந்து போயிட்டுருக்காங்க கடலில். அந்த சமயத்தில் வந்து கரெக்டாக வந்து தீபா வந்து ஃபோன் வருது சிதம்பரத்துக்கிட்டேருந்து. அப்போன்னு பார்த்து ரொம்ப பயப்படுறாங்க. கார்த்தியை காப்பாற்றணுன்னா உனக்கு வாசலில் வந்து ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது, என் கார் இருக்குது, என் காரில் ஏறி வந்து நீ என்னோடய ஆல்பத்தை வந்து முடிச்சு கொடுத்துட்டு நீ எங்கே வேணாலும் போய்க்க, அப்படி இல்லைன்னா என் ஆள் வந்து கையில் காமிச்சாலும் டுமில் டுமில் பொருளை வச்சு கார்த்தியை வந்து முடிச்சு விட்ருவான் அப்படின்னோடனே தீபா வந்து ரொம்ப பதட்டத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் தரேன், அதுக்குள்ளே என்ன வேணாலும் முடிவு பண்ணிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. தீபா வந்து ஃபோனை கட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் பதட்டத்தில் இருக்கிறப்ப தனியாக போய் பேசினதை வந்து மீனாட்சி வந்து நோட் பண்ணிடுறாங்க. தீபா ஏதோ பதட்டத்தில் இருக்காள், என்னென்னு போய் கேட்போம் அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக வராங்க. தீபா வந்து மீனாட்சி கிட்ட வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி கார்த்தியை வந்து போயிட்டுருக்காருல போட்டில், அதில் வந்து அவன் ஒரு ஆள் சிதம்பரம் வச்சுருக்கான், கையில் வந்து டுமில் டுமில் பொருள் ஒன்று வச்சுருக்கான், அதை வச்சுக்கிட்டு என்னை வந்து மிரட்டுறான், என்ன பண்ணுறதுன்னே தெரில, இப்போ கார்த்திக் சாரை காப்பாற்றணுன்னா நான் அங்கே போய் பாடி ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னொன்னே தீபா பயப்படுறாங்க. நீ ஒன்றும் பயப்படாத, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், கார்த்திக் சாரோட ஃப்ரெண்டு வந்து போலீஸ் தான், எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு தீபா கிட்ட வந்து தைரியத்தை கொடுத்துட்டு மீனாட்சி வந்து ஒரு ஐடியா பண்ணுறாங்க. கரெக்டாக ஃபோன் பண்ணி சார் ஒரு சின்ன ஹெல்ப் வேணும் சார் அப்படின்னோடனே, என்னாச்சு சொல்லுங்கள் மீனாட்சி அப்படின்னோடனே, அந்த ஒரு பொண்ணு பல்லவி நடித்தாலே அந்த விஷயம் முடிஞ்சிருச்சு சார், இப்போ அது பிரச்சனை இல்லை. இப்போ என்னென்னா கார்த்தி வந்து இங்கே நாங்கள் வந்து ரெசார்ட்டுக்கு வந்திருந்தோம், அங்கே வந்து போட்டில் வந்து போட்டி வந்து விளாண்டுட்டு இருக்கோம் ஃபேமிலியாக. அந்த போட்டில் ஒரு ஆளை வச்சு சிதம்பரம்னு ஒரு ஆள் வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காப்புல கார்த்தியை வந்து. கார்த்திக் இந்த விஷயம் வந்து தெரியல, கார்த்தியோட ஒய்ஃப் தீபா தான் அவங்கள வந்து மிரட்டுறாங்க, இந்த மாதிரி பேப்பர்லலாம் எழுதி கொடுத்துட்டு ஆள் வந்து கையில் வந்து ஒரு பொருள்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா இந்த விஷயத்தை கார்த்திக் ஃபோன் பண்ணி உடனே சொல்லி அலர்ட் பண்ண வேண்டியது தானே, கார்த்திக் ஒரு ஆள் மட்டும் தானே இருக்காப்புல, இதை கார்த்தி பார்த்து பாப்பலையே அப்படின்னோடனே, கார்த்தி வந்து கடலில் போயிட்டு இருக்கறனால ஃபோன் வந்து சிக்னல் போக மாட்டேங்குது சார், அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு சொன்னோம். நீங்கள் விடுங்க, எனக்கு அந்த சிதம்பரத்தோட ஃபோட்டோ மட்டும் ஏதாவது இருந்துச்சுன்னா மட்டும் அனுப்பி விடுங்க, மற்றபடி நான் பார்த்துக்கிறேன் சார். அவர் ரொம்ப ஃபேமஸானவர் சார், இந்த இப்போ கூட ஆடியோ கம்பெனி வந்து முப்பத்தஞ்சு வருஷமாக இப்போ வந்து ஒரு ட்ரெண்டிங்கில் போச்சு இல்லை, அந்த மியூசிக் டைரக்டர் அவர் தான் சார். அவர் ஓ அவரா, அவரை எனக்கு நல்லாவே தெரியுமே அப்படின்னோன்னா அவர் வீட்டுக்கு நான் போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, சார் பார்த்து ஜாக்கிரதையாக பேசுங்க சார், அவர் இல்லைன்னு சொல்லுவார் அப்படின்னோடனே, எனக்கு அவர்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஐடியா பண்ணிவிட்டு அங்கே சிதம்பரம் வீட்டுக்கு போகிறாங்க. மீனாட்சி வந்து இங்கே வந்து ரொம்ப பதட்டத்தில் இருக்கிற தீபா வந்து தைரியமாக இரு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, அக்கா எனக்கும் பயமாக தான் இருக்குது, பட் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் தைரியத்தை கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து சிதம்பரம் வீட்டுக்கு போயிடுறாங்க. சிதம்பரம் வந்து கரெக்டாக ஃபோன் பண்ணி மறுபடியும் தீபாவை வந்து மிரட்டுறாங்க.
நீ வந்து பாட்டுவியா மாட்டையா அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் பாடலாம் முடியாது, உன்னால் ஆனதை பார்த்துக்க அப்படின்னா, அப்போ உன் புருஷனை பற்றி உனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னோடனே தீபா வந்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ரைட்டில் திரும்பி பாருங்களேன் அப்படின்னு சொன்னோன்னே, திரும்பி பார்க்குறப்ப போலீஸ் அவரோட ஃப்ரெண்டு வந்து அப்படி நின்னா செம மாசாக இருக்கும்ல, வந்து நின்னோன்னே கையில் வந்து அவர் ஒரு பொருளை வச்சுக்கிட்டு இப்படி நின்று, என்ன சார் வணக்கம், உங்கள் சாங்கெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், பட் இருந்தாலும் நீங்கள் பாட்டு போடுறதோடு இல்லாமல் நீங்கள் வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணுறீங்களே, என்ன எனக்கு புதுசாக வேலை இந்த பொருளுக்கெல்லாம் வேலை கொடுக்குற லெவலுக்கு நீங்கள் வைக்கிறீங்க, இப்போ என்ன சார் அர்த்தம் அப்படின்னோடனே, கார்த்தி என்னோடய ஃப்ரெண்டு, அங்கே கார்த்திக் எதுவும் ஆகக்கூடாது, அப்படி ஆச்சுன்னா ஏதாவது நீங்கள் மிரட்டுறதெல்லாம் தெரிஞ்சுன்னா நான் இங்கே வேலையை காமிச்சிருவேன் அப்படின்னோடனே, முதல்ல ஃபோனை போட்டு அவனை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக ஃபோன் பண்ணுறாப்புல சிதம்பரம், இப்போதைக்கு எதுவும் வேணாம், எனக்கு கொஞ்சம் சிக்கலாக இருக்குது, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மிரட்டுறா. சொன்னதுனால கார்த்திக் கூட இருக்கிற ஆளால் எதுவுமே செய்ய முடியாமல் போயிடுது. கார்த்தி வந்து போட்டியில் வந்து ஜெயிச்சிடுறாங்க. ஜெயிச்சுட்டு வந்து வெளியில் வந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. ரெசார்ட்டை வந்து தீபா பேர்லேயும் மீனாட்சி பேர்லேயும் ஐஸ்வர்யா பேர்லேயும் எழுதி வச்சிடுறாங்க சைன் பண்ணிட்டு. அதுக்கப்புறமேட்டுக்கு தீபா ஃபோன் பண்ணி சிதம்பரத்தை வந்து மிரட்டுவாங்க. என்ன இங்கே இருந்த இடத்துலையே வந்து ஜெயிச்சிட்டேன் பார்த்தீங்களா, ஏ நல்லவங்களுக்கு என்றைக்குமே தோல்வி கிடையாது, பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்க, இந்த அடி போருமா இல்லை இன்னும் கொஞ்சம் வேணுமா அப்படின்ட்டு தீபா வந்து இப்படிலாம் மாஸ் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் ட்ராக் கொண்டு போவாங்க. ஏன் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னா, நிச்சயமாக தீபா வந்து சிதம்பரத்துக்காக போய் பாட போகிறது இல்லை. நமக்கு ஏற்கனவே வந்த ப்ரோமோ படி வந்து இந்த சதியை வந்து எப்படி தீபா முறியடிக்க போகிறாங்க, கார்த்தி எப்படி காப்பாற்ற போகிறாங்கன்னு தான் ட்ராக்கில் வந்து ப்ரோமோவில் சொல்லியிருக்கிறதுனால நிச்சயமாக ட்ராக் வந்து இந்த மாதிரி தான் கொண்டு போக அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ட்ராக் யாருக்கெல்லாம் வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.